ஆண்டவரே, இந்த நாளை உமது பார்வையின் கீழ் தொடங்க விரும்புகிறேன். உமது ஒளியால் என்னை நிரப்பி, என் மனதை ஒளிரச் செய்து, என் அடிகளை வழிநடத்த விரும்புகிறேன். உலகின் உண்மையான ஒளியே, நீரே என்னுள் பிரகாசிப்பீர். என் ஆன்மாவின் ஒவ்வொரு மூலையையும் ஒளிரச் செய்வீர். எல்லா இருளையும், எல்லா சந்தேகங்களையும், எல்லா பயத்தையும் விரட்டியடிப்பீர். உமது அன்பு என் எண்ணங்களை ஒளிரச் செய்யட்டும். உமது ஞானம் என் முடிவுகளை வழிநடத்தட்டும். உமது அமைதி என் இதயத்தில் நிரம்பி வழியட்டும். ஆண்டவரே, என் நாளை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். ஆண்டவரே, என் கண்களை உமது ஒளியால் நிரப்பும். அப்போது நான் அன்பாலும் கருணையாலும் பார்க்க முடியும். என் வார்த்தைகள் இனிமையாகவும் ஊக்கமளிப்பதாகவும் இருக்க, என் உதடுகளை உமது ஒளியால் நிரப்பும். தேவைப்படுபவர்களுக்கு நான் உதவ, என் கைகளை உமது ஒளியால் நிரப்பும். நான் எப்போதும் நன்மையை பகுத்தறிந்து தீமையை நிராகரிக்கும்படி, என் மனதை உமது ஒளியால் நிரப்பும். ஆண்டவரே, இந்த நாளை உமது பிரசன்னத்தால் ஒளிரச் செய்யும். ஒவ்வொரு தருணத்தையும் உம்மை மகிமைப்படுத்தவும், என்னைச் சுற்றி அமைதியை நேசிக்கவும் விதைக்கவும் ஒரு வாய்ப்பாக மாற்றும். ஆண்டவரே, என் குடும்பத்தினரையும் என் நண்பர்களையும் நான் நேசிக்கும் அனைவரையும் காப்பாற்றுங்கள். உமது தெய்வீக பாதுகாப்பின் கீழ் எங்களை வைத்திருங்கள். எல்லா ஆபத்துகளையும் சோதனைகளையும் எங்களிடமிருந்து விலக்கி வைக்கவும். ஆண்டவரே, இந்த நாளை ஆசீர்வதியும். உமது ஆவி என்னை நிரப்பி, பொறுமை, ஞானம் மற்றும் பணிவு ஆகியவற்றை எனக்கு கற்பிக்கட்டும். என்னைச் சுற்றியுள்ள இயற்கையில், அன்புக்குரியவரின் புன்னகையில், என்னை வளர்க்கும் சோதனைகளில், ஒவ்வொரு நொடியிலும் உமது இருப்பை காண எனக்கு உதவுங்கள். என் வாழ்க்கையில் நீர் ஏற்கனவே சாதித்த அனைத்திற்கும், காணக்கூடிய ஆசீர்வாதங்களுக்காகவும், நான் இன்னும் உணராதவற்றிற்காகவும் நான் உமக்கு நன்றி கூறுகிறேன். எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை நம்பவும், பாதை நிச்சயமற்றதாகத் தோன்றினாலும், நம்பிக்கையுடன் உம்மை பின்பற்றவும் எனக்கு கற்றுக் கொடுங்கள். ஆண்டவரே, இப்போதும் எப்போதும் என்னுடன் இரும், ஏனென்றால் நீர் இல்லாமல் நான் ஒன்றுமில்லை. உமது அன்பில் நான் என் அமைதியைக் காண்கிறேன். உமது ஒளியில் நான் என் திசையைக் காண்கிறேன். ஆண்டவரே, என்னை உமது பாதுகாப்பின் வழியில் வளர செய்யும். ஆமென்.
இயேசுவின் திருப்பெயரின் மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனின் திருமகனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தந்தையின் பேரொளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவில்லா ஒளியின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மகிமையின் மன்னரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியின் கதிரவனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித கன்னிமரியாவின் மைந்தராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வியப்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வல்லமையுள்ள இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறுதிக்கால தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பேராலோசனையின் தூதராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆற்றல் மிகுந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பொறுமை நிறைந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கீழ்ப்படிதலுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சாந்தமும் மனத்தாழ்ச்சியும் உள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை அன்பு செய்யும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அமைதியின் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உயிரின் ஊற்றாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புண்ணியங்களின் மாதிரியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பார்வம் கொண்ட இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் அடைக்கலமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வறியவரின் தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைமக்களுக்கு கருவூலமான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நல்லாயனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உண்மை ஒளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவற்ற ஞானமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அளவற்ற நன்மைத்தனமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் வாழ்வும் வழியுமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்தூதரின் மகிழ்ச்சியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அப்போஸ்தலரின் ஆசிரியராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நற்செய்தியாளரின் போதகராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மறைச்சாட்சியருக்கு திடமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறையடியார்களின் ஒளிவிளக்காகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கன்னியரின் தூய்மையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனிதர் அனைவரின் மணிமுடியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்களை மன்னித்தருளும் இயேசுவே. கருணை கூர்ந்து எங்களுக்குச் செவிசாய்த்தருளும் இயேசுவே. தீமை அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. பாவம் அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சினத்திலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. பேயின் சூழ்ச்சியிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. சிற்றின்ப பற்றுதலினின்று எங்களை மீட்டருளும் இயேசுவே. முடிவில்லா அழிவிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மனுவுடலேற்பின் மறைபொருளை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது பிறப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது குழந்தை பருவத்தை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது தெய்வீக வாழ்வை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது உழைப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. நீர் ஏற்படுத்திய நற்கருணையை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உம்முடைய வேதனைகளையும் பாடுகளையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சிலுவையையும் கைநெகிழப்பட்ட நிலையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மகிழ்ச்சியையும் மகிமையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். ஆண்டவரே, நீர் உமது அன்பில் நிலைத்திருக்கச் செய்பவர்களை பராமரித்து ஆள ஒருபோதும் தவறுவதில்லை. ஆகவே உமது திருப்பெயரின் மீது நாங்கள் எப்பொழுதும் பயபக்தியும் அன்பும் கொண்டிருக்கச் செய்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.